அமாவாசை அன்னைக்கு சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான முறை அப்படின்னும் போது இந்த சாம்பிராணி அமாவாசை அன்னைக்கு ஆறு மணிக்கு வீட்டில் வேப்ப எண்ணெயில் வழக்கு போடணும். அகண்டை எடுக்கணும். அந்த அகண்டையில் வந்து குங்குமத்தை வந்து போட்டு அதில் வேப்ப எண்ணெயை ஊற்றி சகப்பு திரியை கொண்டு, நார்மலான குடும்பத்தில் இல்லை, பிரச்சனை இருக்கிறவங்க இல்லத்தில் மட்டும்தான் இதை செய்யணும். இந்த வழக்கை வந்து முதல் பொருத்தி வச்சுட்டு இந்த பூண்டு தோலை முதல்ல அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கருவேலம் பட்ட தூளை அதோட சேர்த்துக்கணும். நாய்க்கடுகை அரைச்சி அதோட சேர்த்து கருப்பு குங்கலியும் அதுக்கப்புறம் சாம்பிராணி இதை எல்லாமே நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கணும். எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை கொண்ட இந்த சாம்பிராணியை வீட்டுக்கு உள்ள இருந்து வெளியே கொண்டு வரணும். அந்த மாதிரி போடணும். அந்த பாதிப்பு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கிறவங்க முகத்தை, கையை, பாதத்தை அந்த சாம்பிராணியில நல்லா அலற காட்டணும். காட்டி முடிச்சுட்டு வெளியே கொண்டு வந்து வச்சிடணும்.